வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓபிஎஸ்ஸிற்கு என்று எப்பொழுதுமே இடம் உள்ளது என்று செங்கோட்டையன் அவர்கள் திடீரென்று அந்தர்பல்டி அடித்துள்ளார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. அவரது இடத்தை நிச்சயமாக பொதுச் செயலாளர் பதவியில் இருக்கக்கூடியவரும் நிரப்ப முடியாது என்று நேரடியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சனம் செய்துள்ளார் செங்கோட்டையன் அவர்கள். தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் இவ்வளவு பேசுவதற்கு முக்கிய காரணம் பொதுச் செயலாளர் பதவி எனக்கு வேண்டும் என்று கூறுவதற்கா என்று பார்க்குமேயானால் நிச்சயமாக கிடையாது. அப்படி இருந்தால் கூவத்தூரில் நடந்த கூட்டத்தின் பொழுதே முதல்வராக எடப்பாடிக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று கூறியிருப்பார். என்றைக்கும் அதிமுகவின் உண்மையான விசுவாசியாகத்தான் நான் இருப்பேன் என்றும் தற்பொழுது வரை கூறியுள்ளார். கடந்த மக்களவைத் தேர்தல், இடைத்தேர்தல், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடாதது ஒட்டுமொத்தமாக அதிமுகவை தேர்தல் சதவீதம் குறைக்கப்பட்டு வருகின்ற ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலிலும் அதே நிலைமை வரக்கூடாது என்றால் நிச்சயம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலுவான கட்டமைப்புடன் செயல்பட வேண்டும். சரியான கூட்டணியும் அமைய வேண்டும். அதற்கு ஒற்றுமை முதலில் அதிமுகவில் இருக்க வேண்டும் என்றால் ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்களை கட்சியில் மீண்டும் இணைக்க வேண்டும். அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் அவர்கள் அதிமுகவின் அவசர ஆலோசனை கூட்டத்தை கூட்டி மாவட்ட செயலாளர்களது ஒப்புதலோடு எடப்பாடியின் எதிர்ப்பை மீறி இது செயல்பட்டால் மட்டும்தான் அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் வருகையால் தொண்டர்கள் மகிழ்ச்சியால் பிரச்சாரமும் அதிமுகவின் வேட்பாளருக்கு ஆதரவாக பெருகும். இதனால் எதிரணியாக இருக்கின்ற திமுகவிற்கும் பேரிடியாக வரும். இதனால் அதிமுகவின் செல்வாக்கும் உயரும் என்று செங்கோட்டையன் அவர்கள் கூறியுள்ளார். நிச்சயம் அவர் கூறுவது நூற்றுக்கு நூறு உண்மைதான். செங்கோட்டையன் அவர்கள் தனக்கு பதவிதான் முக்கியம் என்றால் அன்றைக்கே அவர் அதிமுகவை தனது பின்னால் ஒரு கூட்டத்தை சேர்த்திருப்பார். அவருக்கு தேவை மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது ஆசை நிறைவேற வேண்டும். நூறு ஆண்டுகள் ஆனாலும் அதிமுகவை எவராலும் அழிக்க முடியாது என்ற அவரது உறுதிமொழியை நாம் காப்பாற்ற வேண்டும் என்று செங்கோட்டையன் அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார். இதற்கு தடையாக எடப்பாடி அவரது சுயநலத்திற்காக அதிமுகவை அடகு வைத்துவிடக் கூடாது. மக்களவை தேர்தலில் நடந்தது போல் சட்டமன்ற தேர்தலில் நடந்துவிட்டால் நிச்சயம் எதிர்க்கட்சி அந்தஸ்தும் பறிபோகும்.